Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை ஆசீர்வதிக்க இந்த நல்ல நாளில், இந்த தீபாவளி திருநாளில் உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்துள்ளேன். நிச்சயமாக இனி நல்லது நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லது மட்டுமே நடக்கும், நன்மையாகவே இருக்கும். ஆம் செல்லமே. சாயப்பா, எனக்கு இதுவரை நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் இந்த தீபத் திருநாளில் நிச்சயமாக நடத்தி வையுங்கள் என்று நல்லதொரு விதமாக இன்று எனக்கு வேண் என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டாய் அல்லவா? உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். பதட்டப்படாதே. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வாயிற் கதவை தட்டப்போகிறது. அதை தவற விடாமல் பெறப்போகிறாய். விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறார்கள் இந்த நல்லதொரு காலை பொழுதில். உனது வாழ்க்கையே போராட்டக் களமாக உள்ளதல்லவா? இனி அந்த களத்திலிருந்து மீண்டு வரப்போகிறாய். நீ பட்ட வேதனையிலிருந்து தற்போது விடுபட்டு கொண்டு வருகிறாய். ஆம், உன் கர்ம பலன்களை உன் சாயப்பா நான் ஏற்றுக்கொண்டேன். நிச்சயமாக இந்த தீபத் திருநாளில் உனக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே உனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முதலில் அதை பழகிக்கொள். இதோ உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது. மனக்கலக்கம் தீரும், உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறது என்று நிச்சயமாக என்னிடம் மகிழ்ச்சி பொங்க நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உன் காத்திருப்புக்கான நல்ல பலன்களை நிச்சயமாக உன் சாயப்பா தரப்போகிறேன். கண்ணீர் சிந்த வேண்டாம், துடைத்துக்கோ. மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கப் போகிறது. இன்றைய தினத்திலிருந்து கோடீஸ்வர ராஜயோகம் பெற்று சீரும் சிறப்புமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ எதையாவது சாதிக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டால் உன் வயதை பற்றிய கவலையை புறம் தள்ளிவிட்டு நான் இன்னும் இளமையாகத்தான் இருக்கிறேன் என்று மட்டும் மனதில் எண்ணிக்கொண்டு இன்றே அதற்கான முயற்சிகளில் இறங்கு. நிச்சயமாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என் என் செல்லமே. ஏனென்றால் வயது என்பது வெறும் எண்ணிக்கை மட்டும்தானே ஒழிய அது உன் முயற்சிக்கான தடை அல்ல. இதை என்றும் மறந்து விடாதே, ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்லமே.
இந்த உலகில் உன்னால் யாரையும் மகிழ்விக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் வாழ்நாளில் ஒருவரை கூட நீ காயப்படுத்தி விடாதே. அதுவே இந்த சமூகத்திற்கும் நீ செய்யும் மிகப்பெரிய தர்மம் என் செல்லமே. கடலின் சீற்றத்தை போன்றதுதான் மனிதனின் கோபமும். ஏனென்றால் இவை இரண்டுமே அடங்கிய பிறகுதான் அதனால் ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளவு பெரியது என்று வெளியில் தெரிய வரும். ஆகையால் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் கோபப்பட்டு விடாதே என் செல்லமே. சில நேரங்களில் சில இடங்களில் உன் மனதில் எதையாவது நினைத்து கொண்டு உன்னையே நீயே குழப்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் செல்லமே? உனக்கு ஏற்படும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் ஆழமாக சிந்தித்து தெளிவான முடிவை எடு. அமைதியாக அமர்ந்து தியானம் செய். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று அமைதியாக அமர்ந்து தியானம் செய். அப்போது என்னுடன் நீ பேசு. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் சரியான தீர்வை அந்த சமயத்தில் உனக்கு நான் சொல்வேன் என் செல்லமே. ஏனென்றால் உன் மனம் மிகவும் தந்திரமானது. அதை புரிந்து கொள்வது மிக மிக கடினம். வெகு எளிதாக அது உன்னை சோதனையில் சிக்க வைத்துவிடும். உன் மனது உனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் மனதை எப்பொழுதும் உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை நீ எளிதாக கடந்து செல்வாய் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் யாரையும் திருத்த மட்டும் முயற்சி செய்யாதே, யாரையும் திருத்த முயற்சிக்காதே. பிறகு நீதான் கவலைப்படுவாய். அதற்காக நீ படைக்கவில்லை. முன் ஜென்ம கர்மாவின்படி உனக்கு தீர்மானிக்கப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை நீ அனுபவித்தும் எதிர்கொண்டும் அதை கடந்து பயணிப்பது மட்டும் இப்பிறவியில் உன் வேலை. உன்னை பார்த்து பிறர் திருந்தும்படி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. நீ போய் சேர வேண்டிய இடத்தை இந்த உலகம் நிர்ணயிக்கும். யாருமே வெளு வெறுக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை இருந்தால் யாரும் மறக்க முடியாத அளவிற்கு உன் மரணம் கூட இருக்கும். புரிகிறதா என் செல்லமே?
உன்னை யாராவது புறக்கணித்தார் என்றால் அவர்கள் உன்னை நடத்துவது போல நீ அவர்களை நடத்த உன் மனதில் கூட எண்ண வேண்டாம். அதற்கு மாறாக அவர்களிடமிருந்து நீ சற்று விலகிவிடு. ஏனென்றால் நீ இல்லாத போதுதான் உன்னுடைய அருமையை அவர்களுக்கு புரியும். பிறகு மீண்டும் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். உனக்கு ஏற்படும் சில காயங்கள், வேதனைகள், துன்பங்கள் உன்னை நேர்த்தி செய்யும் என மனதால் நீ உணர்ந்தேயானால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். அந்த சமயத்தில் உன் சாயப்பா நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன். உதவி கேட்டு உன்னிடம் வருபவர்களை விரட்டி அடிக்காதே, துரத்தாதே. அவர்களிடம் கனிவாக நடந்து கொள். தாகமென்று வருபவர்களுக்கு தண்ணீர் கொடு. பசித்தவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு சாப்பாடு கொடு. நிர்வாணமானவர்களுக்கு உடைகள் கொடு. வீடற்றவர்களுக்கு தங்குமிடம் கொடு. அவர்களுக்கு நீ கொடுப்பவை அனைத்தும் என்னிடம் வந்து சேரும். அதைவிட இரண்டு மடங்கு நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. அதே போலத்தான் நீ மற்றொருவரின் வாழ்க்கையில் விளக்கேற்றினால் அது உன் வாழ்க்கை பாதையில் சூழ்ந்துள்ள இருளை விரட்டி பிரகாசமாக்கும். ஆம் செல்லமே. ஆகவே நீ எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டுமென்றால் உன் காதுகளில் கேட்கும் ஒவ்வொரு பத்து வார்த்தைகளுக்கும் தேவைப்பட்டால் மட்டுமே ஒரே ஒரு வார்த்தை பேசு. ஏனென்றால் இந்த உலகில் அனைத்தையும் கற்ற ஞானிகள் கூட குழப்பத்தில்தான் இருக்கிறார்கள். பிறகு நீ எதற்கு தேவையில்லாமல் பேச வேண்டும்? எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டே இரு. ஆம், இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.